சுகமே சொல்க. இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்றத tarot card and angel card reading மூலமாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் இந்த நம்மளுடைய சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு குழந்தைங்க வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம் இல்லையா, அழகான குழந்தைகள். இந்த ஃபஸ்ட் இருக்கிற நம்பர் ஒன் குழந்தைய நீங்கள் சூஸ் பண்ணால் என்ன, நம்பர் டூ சூஸ் பண்ணால் எப்படி இருக்கும் மார்ச் மாதம், நம்பர் த்ரீ சூஸ் பண்ணால் எப்படி இருக்கும்ன்றதை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நன்றி.
ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய நியாயமான ஒரு கோரிக்கை இருக்கும் இல்லையா, ஜென்யூன் ப்ரேயர் ரெக்வஸ்ட், உங்களுக்கு என்ன வேணுமோ அது பணம் சம்மந்தப்பட்ட, உடல் என்ன வேணாலுமே வந்து இருக்கலாம், உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட இருக்கலாம், பணம், வேலை, கல்யாணம், எது வேணாலுமே இருக்கலாம். அதை மனசார நினச்சி ப்ரே பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் எட்டு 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 எயிட் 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 அப்படின்ற அந்த நாலு எட்டை வந்து டைப் பண்ணுங்க. ஸோ ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கணும். உங்களோட குலதெய்வமை வந்து உங்களோட குலதெய்வம், இஷ்ட தெய்வம் நினச்சிட்டு நீங்கள் வந்து அந்த ப்ரேயர் ரெக்வஸ்ட்டாக வந்து நீங்கள் வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வந்து நிறைவேறும். அதே மாதிரி நிறைவேறுச்சுனாலுமே நம்ம கமெண்ட் செக்ஷன் அப்டேட் பண்ணுங்கள். We will be very happy. So ஏன்னா ஏஞ்சல்ஸோட அட்ரஸ் நம்ம எல்லா வீடியோலுமே சொல்லுவோம். ஏஞ்சல்ஸோட அட்ரஸ் வந்து எட்டு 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 எட்டு, இப்போ இமெயில் ஐடி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ நீ உங்களுடைய அந்த நியாயமான கோரிக்கை வந்து அங்கே போய் சேரும். கண்டிப்பாக எல்லாரோடதுமே நிறைவேறும். அந்த ஏஞ்சல்ஸ் யூ பிரபஞ்சம் எல்லாருக்குமே நல்லபடியாக பிளஸ் பண்ணுவாங்க. நன்றி.
ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற அந்த மூணு குழந்தைகள் ஃபோட்டோவில் முதல் குழந்தைய நீங்கள் வந்து செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்குன்றதா வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லா வந்து இருக்குங்க. வெற்றி கோப்பை உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைமேல் பலன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ வந்து நீங்கள் ஒரு முயற்சி போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். கைமேல் பலன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம பண்ண எஃபர்ட்டுக்கு நம்மளுக்கு நல்லாவே வந்து கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ உங்களுக்கு வெற்றி கோப்பை கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் என்ன காரியம் நீங்கள் வந்து செய்யணும்னு எடுத்தாலுமே அது பர்சனல் ஆகட்டும், அஃபீஷியல் ஆகட்டும், பிஸ்னஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு சக்ஸஸ் வந்து கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சூப்பரான வந்து மெஜிஷியன் கார்டு வந்திருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் தான். கொஞ்சம் மேபி டிலே ஆகலாம், ரொம்பலாம் இல்லைங்க, கொஞ்சம் மேபி. சே எக்ஸாம்பிள், இன்னைக்கு நீங்கள் ஒன்று எதிர்பார்த்துருக்கீங்கன்னா அது இன்னைக்கே வரத்துக்கும் சான்ஸ் இருக்கு, இல்லைன்னா நாளைக்கு வரத்துக்கு, அந்த மாதிரி. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது வந்து கிடைக்கும் அண்ட் நடக்கும். ஆனால் ஒரு ஒன் டு ஒரு டூ டேஸ் லைட்டாக ரொம்ப ரொம்ப கம்மியான தாமதத்தில் கிடைக்கும். பட் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப சூப்பரான மெஜிஷியன் கார்டு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி வந்து இந்த மார்ச் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலியோட, கல்யாணமானவங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலியோட, இல்லை கல்யாணம் இன்னும் ஆகலைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த நபரோட வந்து நீங்கள் வந்து ஒரு ட்ரிப்பு, லைக் வந்து ஒரு வெக்கேஷன் என்ஜாய் பண்ற மாதிரி போயிட்டு வருவீங்க. ஸோ ரொம்ப அது நல்லா ரொம்ப அழகான வந்து இடமா இருக்க போது. ஸோ உங்களுக்கு அது ரொம்ப நல்லா மகிழ்ச்சியான இடம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பா உங்களுடைய என்ன சொல்றதுன்னா உங்களுடைய மைண்ட், பாடி அண்ட் சோல் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா வந்து இருக்கும். ஸோ நீங்க வெளியில வெளியூர் போறதுக்கான சான்சஸ் நிறையவே வந்து உங்களுக்கு இந்த மார்ச் மாசம் இருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. மொத்தத்துல ரொம்ப நல்லா இருக்குங்க உங்களுக்கு மார்ச் மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எல்லோ கலர் வந்து கொஞ்சம் ப்ரிஃபர் பண்ணுங்க. நீங்க வேர் பண்ற ட்ரெஸ் வந்து கொஞ்சம் மைல்டு எல்லோ அந்த மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. டார்க் எல்லோ ஒரு மைல்டு எல்லோ, அட்லீஸ்ட் ஒரு எல்லோ ஷேடு, டார்க் எல்லோ எப்படிங்க போடுறதுன்னு யோசிச்சிங்க அப்படின்னா மைல்டு க்ரீம் கலர் அந்த மாதிரி இது இருக்குங்க. இதுதான் உங்களுடைய tarot message. Okay, angel card மூலமா உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் தர மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்க நினைச்சதை வந்து கிளியரா வந்து கம்யூனிகேட் பண்ணணும். நீங்க என்ன பேசணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து தெளிவா சில சமயங்களை சொல்லாம இருக்கீங்க. அதனால வந்து உங்களுக்கு வந்து சில பிளாக்கேஜஸ் மாதிரி வந்திருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கணும், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து ப்ராப்பரா வந்து நீங்க சொன்னா மட்டும்தான் தெரியும் இல்லையா? எல்லாருமே வந்து ஈஸியா புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம என்ன தேவையோ அதை ப்ராப்பரா வந்து சொல்லணும். ஸோ கம்யூனிகேட் கிளியரா பண்ணுங்க. அதே மாதிரி ஏஞ்சல்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு வெற்றி எல்லாமே நிச்சயம். ஆனா ஆனானா ஆனான்னு சொன்னா பயப்பட தேவையில்லை. நீங்க நம்பினீங்கன்னா நீங்க சக்சஸ் ஆவீங்க, உங்களுக்கு நினைச்சது கட கிடைக்கும், இப்ப சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நடக்கும் நீங்க நம்பினீங்கன்னா உங்களுக்கு அது கண்டிப்பா வந்து நடக்குங்க. ஏஞ்சல்ஸ் இதுதான் உங்களுக்கு மெசேஜா தந்திருக்காங்க. ஓகே, இப்ப செகண்ட் பேபியை செலக்ட் பண்ண உங்களுக்கு மார்ச் மாசம் எப்படி இருக்குன்றது வந்து பார்க்க போறோம். ஸோ வந்து இத்தனை நாள் வந்து நான் கஷ்டப்பட்டேங்க, எப்பதான் எனக்கு விடிவு காலம் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. மேபி அது வந்து கடந்த ஒரு பதினாலு மாசம், பதினாலு கூட இல்லைங்க, ஒரு பத்தொன்பது மாசமா, that is more than a year வந்து எப்படா இது நடக்கும், எப்படா நம்மளுக்கு இந்த விடிவு காலம் கிடைக்கும்ன்றது வந்து உங்க மனசுல இருந்துட்டே இருந்திருக்கு. கவலைப்படாதீங்க, இந்த மார்ச் மாசம் உங்களுக்கான மாதம் கண்டிப்பா. இனி வரது வந்து எல்லாம் சுகமேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு சூரியோதயம் கார்டு வந்து வந்திருக்குங்க. ஸோ நல்லா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. நீங்க சோஃபார் வந்து நீங்க கடந்து வந்த அந்த கரடு முரடான பாதைகள், கஷ்டங்கள் இது எல்லாமே விலக போதுங்க இந்த மார்ச் மாசத்துல இருந்து. ஸோ உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் சொல்லுவாங்க இல்லையா சுக்கிரதசை, அந்த மாதிரி வந்து சூரிய பகவான் வந்து உங்களை வந்து நல்லா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆஹ் உதயமா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா சுபிக்ஷமா வந்து தராரு. ஸோ கண்டிப்பா அது வந்து நடக்கும். ரொம்ப நல்லா வந்து என்ஜாய் பண்ணுவீங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கும், எல்லாமே ரொம்ப நல்லா நடக்குங்க. அதே மாதிரியே வந்து வெற்றி வாகை வந்து சூடுவீங்க நீங்க. ஆஹ் இந்த மார்ச் மாதம் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி கொஞ்சம் இந்த brown colour, red, light red அந்த மாதிரி, இல்லை brown shades, red shades, brown ஷேட்ஸ்ல வந்து நீங்க உங்களுடைய ட்ரெஸ் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு நல்லா வெற்றி வந்து தரும். அதே மாதிரியே வந்து ஆஹ் ஸோ உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்குள்ள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய லைஃபே வந்து ரொம்ப நல்லா சேஞ்ச் ஆக போகுதுங்க. மார்ச் மாசத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பட் இந்த six months, maximum six months, எப்பவுமே நம்ம ஒரு டைம் டியூரேஷன் சொல்றோம் அப்படின்னா the counter starts now, இந்த மொமெண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்க கேட்குறீங்கன்னா அந்த மொமெண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி மேக்ஸிமம் சொல்ற அந்த மந்த்துக்குள்ள எப்போ வேணாலுமே நடக்குங்க. ரொம்ப நல்லா உங்களுக்கு வந்து சக்சஸ் ரொம்ப நல்லா இருக்கும். ஆஹ் எல்லாருமே பாராட்டுவாங்க உங்களை, வெற்றி வந்து சூடுவீங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து ஆஹ் கடந்த சில மாதங்கள் சொன்னேன் இல்லையா, ஒரு மோர் தென் அ இயர், கிட்டத்தட்ட மோர் தென் அ இயரோ இல்லை சில மாதங்களோ உங்களுக்கு வந்து கோர்ட்டு, நிலம் சம்மந்தப்பட்டு வேற ஏதாச்சும் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட், ஸோ அது கோர்ட்டில் போயிருக்கலாம், இல்லைன்னா பர்சனலாக இருக்கலாம், இல்லை அஃபீஷியலாக இருக்கலாம், உங்களுக்கான ஒரு நியாயம் வந்து கிடைக்காம இருந்திருக்குன்றது தான் உங்க கார்டு வந்து சொல்லுது. பட் கவலைப்பட வேணாம், உங்களுக்கான அந்த நியாயமானது வந்து கூடிய சீக்கிரம் கிடைக்குங்க. இந்த மார்ச் மாசத்துல இருந்தே உங்களுக்கு நீங்க எப்போ வேணாலுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கூடிய சீக்கிரமா நல்ல ஒரு நியாயம், நேர்மையான தீர்ப்பு கண்டிப்பா உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஏஞ்சல்ஸ் மெசேஜ் வந்து இந்த மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அமைதி, மன அமைதி, எல்லா பிரச்சனைக்குமே ஒரு விடிவு காலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அவ்வளோ அழகா எல்லாமே செட் ஆயிருக்கு பாருங்க. டேரோவும் உங்களுக்கு அதுதான் சொல்றாங்க, ஏஞ்சல்ஸும் அதுதான் சொல்றாங்க. நல்ல ஒரு அமைதியான நல்ல ஒரு இது வந்து சுபமான ஒரு முடிவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாமே நல்லபடியா சுமூகமா நடக்குங்க. நன்றி. மூணாவது குழந்தைய செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மார்ச் மாசம் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். கடந்த சில ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு மாதங்கள் இல்லைன்னா எட்டு வருஷங்கள் இருக்கலாம். பட் மாதம்ன்ற மாதிரி தான் உங்களோட கார்டு வந்து சொல்லுது. எட்டு மாதங்கள் அந்த பாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கட்டுண்டு இருந்திருக்கீங்க. எந்த சைடு போனாலுமே வந்து முட்டுக்கட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்படி திரும்பினா ரைட்ல திரும்ப முடியல, லெஃப்ட்ல திரும்ப முடியல, முன்னாடி போக முடியல, பின்னாடி போக முடியல, எந்த திசையிலுமே பார்த்தோம் அப்படின்னா எதுவுமே வந்து என்னால பண்ண முடியல. எந்த திசை போனாலுமே வந்து ரொம்ப வந்து தடங்களா இருக்கு. கண்ணை கட்டி ஆளை வந்து கட் சொல்லுவாங்க இல்லையா, கட்டுண்டு கிடந்தார்கள்னு வாங்க பாத்தீங்களா, கண்ணை கட்டி விட்டாச்சு, உடம்ப கட்டி விட்டாச்சு, அந்த மாதிரி இருந்திருக்கீங்க. எதுவுமே பண்ண முடியாம, அதாவது தூரத்துல உங்களுக்கான அந்த சக்சஸ் கிட்ட இருக்கு, பட் ஆனா நீங்க அது கிட்ட போற மாதிரி இருக்கு, அதாவது உங்களுக்கு கிட்டயே இருந்திருக்கு, ஆனா உங்களால வந்து சிலர் சொல்லுவாங்க இல்லையா, கை வரைக்கும் வந்து தட்டி பறிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு வாங்களா, அந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்குங்க. ஆமாண்ணா அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்து டைப் பண்ணுங்க. ஆஹ் ஸோ கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லபடியாக தான் நடக்க போகுது. பட் இதெல்லாமே உங்களுக்கு வந்து பாஸ்டா நடந்திருக்கு. சுத்தி எல்லா சைட்லயுமே வந்து ரொம்ப தொல்லைகள், சக்சஸ் கிட்ட போயிட்டு எல்லாமே தடங்களா இருக்கு, இதெல்லாமே நடந்திருக்கு. ஸோ கவலைப்பட வேணாம். ஆஹ் ஸோ இதெல்லாம் இந்த தடங்கள் எல்லாமே இந்த மார்ச் மாசத்துல இருந்து உங்களுக்கு வந்து நீங்கி நல்ல பணப்புழக்கம், நல்ல ஒரு சுபமான வாழ்க்கை வந்து உங்களுக்கு வந்து இருக்க போது, நல்ல பணப்புழக்கம். அதே மாதிரி இந்த மார்ச் மாசம் வந்து கிரீன் கலர்ல, அதாவது லைட் கிரீன், டார்க் கிரீன் அந்த மாதிரி ஒரு இதுல நீங்க உங்களுடைய ட்ரெஸ் வந்து போடும்போது நல்ல உங்களுக்கு வந்து சக்சஸ் வந்து தரும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெற்றி உங்க கையில தாங்க இருக்கு. நீங்க தான் வந்து அதை ரொம்ப ஏக்கமா பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த கட்டை வந்து, அதாவது சொன்ன இல்லையா, கண் கட்டி உடலை கட்டி அதெல்லாமே இருந்திருக்கு. பட் அதெல்லாமே நீக்கிடுவீங்க. பட் உங்க கையில அந்த இது இருக்குங்க, உங்களால எல்லாமே முடியும். ஸோ வந்து நல்லா தைரியமா வந்து செயல்படுங்க. தீயா வேலை செய்யணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு ஃபயர் உங்களுக்குள்ள இருக்கட்டும். அவ்வளவுதான், நம்ம இத்தனை நாள் ட்ரை பண்ணோம், முடிஞ்சிருச்சு, இனிமே எதுவும் முடியாதே அப்படின்றதே, இனிமே என்ன நடக்க போகுதுன்ற அந்த எண்ணம் உங்ககிட்ட அடிக்கடி வருதுங்க. ஆமானாலும் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. பட் கவலைப்படாதீங்க, அந்த எண்ணத்தை தூக்கி எறிவீங்க நீங்க. ப்ளஸ் நீங்களும் வந்து முயற்சி பண்ணி அந்த எண்ணத்தை தூக்கி எறிங்க. தானாவும் அந்த தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ்லாம் விலகி பாசிட்டிவ் தாட்ஸ் வந்து வரும். நிதானம் ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் நிதானம் இல்லாம இருக்கீங்க. பட் நிதானம் இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல சக்சஸ், வெற்றி கோப்பை ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க வந்து பணம் சோஃபார் வந்து வந்த பணம் எப்படி போச்சு அந்த மாதிரிலாம் இருந்திருக்கீங்க. ஸோ சேவிங்ஸ் வந்து நல்லா பண்ணுவீங்க, சேர்த்து வைப்பீங்க. அது நகை வாங்குறது, பொருள் வாங்குறது, இதெல்லாமே நடக்கும். பணத்தை சேர்த்து வைப்பீங்க. நிதானம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நிதானமா செயல்படுங்க. எடுத்தேன் கவிழ்த்தேன்னு இல்லாம பொறுமையா யோசிச்சு இதை கரெக்டான செயல்படுங்க. அப்படி பண்ணா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சக்சஸ். அதே மாதிரி ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு சொல்ற மெசேஜ் வந்து எதுவுமே எந்த ஒரு விஷயம் பாருங்க, ஏஞ்சல்ஸ் கார்ட்ஸும் எவ்வளோ அழகா ரெலவெண்டா வந்திருக்கு. எந்த ஒரு விஷயம் நீங்க எடுத்தாலுமே அதை கொஞ்சம் ரீகன்சிடர் வந்து பண்ணுங்க. எடுத்தேன் கவிழ்த்தேன்றது இல்லாம இது நம்ம இப்ப பண்ண போறோமே, இது கரெக்டா, ஜஸ்ட் மனசுக்குள்ளேயே தான் இது கரெக்டா, இல்ல உங்களுடைய நலம் விரும்பிகள் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்கன்னா அவங்க கிட்டயும் டிஸ்கஸ் பண்ணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு மனசுலயா நீங்க நினைங்க, இல்ல டிஸ்கஸ் பண்ணுங்க, ரீகன்சிடர் பண்ணுங்க. ஒரு விஷயம் பண்ண போறீங்க புதுசான்னா இது கரெக்டா, இது பண்ணலாமா, இது நல்லதா அப்படின்றத ஆலோசிச்சு யோசிச்சு முடிவெடுத்து பண்ணுங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல சக்சஸ் வந்து கிடைக்குங்க. அதே மாதிரியே உங்க கையில தாங்க இருக்கு. அதாவது நீங்க மத்தவங்க கிட்ட ஆலோசனை எல்லாமே பண்ண பண்ணாலுமே ஃபைனல் டெசிஷன் is yours இல்லையா? ஸோ நீங்க அதை மத்தவங்க சொன் சொல்றதை ஆலோசிங்க. உங்களுடைய மனசு என்ன சொல்லுது அப்படின்றதுக்கு ஏத்த மாதிரி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து சக்சஸ் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த முதல் baby, second baby, third baby இவங்களுக்கான அந்த கார்ட் ரீடிங் எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எட்டு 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 அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல வந்து டைப் பண்ணுங்க. ஏதாச்சும் நீங்க ப்ரே பண்ணிட்டு டைப் பண்ணுங்க. அது கண்டிப்பா வந்து கூடிய சீக்கிரம் வந்து நிறைவேறும்.